கும்பகோணத்தில் சுற்றுச்சூழல் கல்வி திட்டம் சிறுதானிய உணவு பயிற்சி மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இதில் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பாரம்பரிய உணவான சிறுதானியங்கள் உணவுப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் துறை பள்ளி கல்வித்துறை சுற்றுச்சூழல் கல்வி திட்டம் சார்பில் சிறுதானிய உணவு பயிற்சி மற்றும் கண்காட்சி சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட சுற்றுச்சூழல் கல்வி ஒருங்கிணைப்பாளர் மாணவர் மாவட்ட சுற்றுச்சூழல் மன்ற ஒருங்கிணைப்பாளர் முத்தமிழ் செல்வி, சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் இந்திரா, மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், சிறுதானியங்கள் இயக்குனர் சிவசங்கர், இயற்கை வாழ்வில் வல்லுநர் பேபி லலிதா, சுற்றுச்சூழல் மன்ற பள்ளி ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன், சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் இந்திரா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் உடையாளூர், கபிஸ்தலம், ஆடுதுறை, கதிராமங்கலம், எஸ்புத்தூர் மற்றும் கும்பகோணம் சுற்றியுள்ள 10ற்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சிறுதானிய வகைகளான குதிரைவாலி, கேழ்வரகு, திணை, வரகு, சாமை, கம்பு, பனிவரகு, சோளம் உள்ளிட்ட சிறுதானிய பொருட்களால் பொங்கல், புட்டு, கஞ்சி, அடை உள்ளிட்ட சிறுதானியங்களால் தயாரிக்கப்பட்ட பல்வேறு வகையான உணவுப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டு அதன் பலன்கள் குறித்து மாணவ மாணவிகள் விளக்கினார்கள். இதில் சிறுதானியம் உணவுகளால் தயாரிக்கப்பட்ட 4 நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதில் முதல் பரிசாக புனித வளனார் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, இரண்டாவது பரிசாக ஆடுதுறை அரசு மேல்நிலைப்பள்ளி, மூன்றாவது பரிசாக ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, நான்காவது பரிசாக உடையாளூர் அரசு மேல்நிலைப் பள்ளி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ், கேடயம் மற்றும் இயற்கை உணவுகள் குறித்து கையேடு வழங்கப்பட்டது. தொடர்ந்து போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவிகளுக்கும் சான்றிதழ்களும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது.